அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. நான் திருப்பூர்லேருந்து ஜோதிடர் ராஜலட்சுமி. இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத ராசி பலன்களில் நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கான ராசி பலன்கள் பார்த்துட்ருக்கோம். ரிஷபராசி அன்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாத காலகட்டங்களில் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசி அதிபதி தாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். எந்த விஷயமா இருந்தாலும் கூட ராசியாதிபதியை தாங்கிக்கூடிய பக்குவம் அவருக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப மெயின். அப்போ ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறார். அது எந்த காலகட்டங்கள் வரையிலும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி வரையிலும் பார்த்தீங்கன்னா நீச்சத்தில் இருக்கார். அதுக்கு மேலே பார்க்கும்பொழுது தன்னுடைய சொந்த வீட்டுக்கு துலாத்துக்கு அவர் இடம்பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அதோட ரொம்ப இம்பார்ட்டன்ஸான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 2ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே, அதாவது போக்குவரத்தில், வேலை சம்மந்தப்பட்ட ரீதியாக, வருமானம் சம்மந்தப்பட்ட ரீதியாக எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அப்படிங்கிறது 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஒரு மன அமைதியையும் ஒரு சந்தோஷத்தையும் குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் கொடுத்துட்டு இருந்தார். இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்திற்கு போய் உச்சமாகிறார். அதுதான் ஒரு பெரிய விஷயம். அப்போ நீங்கள் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ரீதியான சொத்துக்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இது நாள் வரையிலும் ஒரே வந்துட்டு சண்டை சச்சரவுகள் இருந்துச்சுங்க. அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே மிகப்பெரிய போராட்டங்களை சந்திச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளான மாதம். ஏன்னா 3ஆம் இடத்துல குரு பகவான் வந்து உச்சமாகிறார். 8ஆம் இடம் சொல்லக்கூடிய பங்காளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபேவரபுளாக முடியும். அப்போது அண்ணன் தம்பிகளுக்கு இடையே இருந்த சொத்து தகராறுகள் அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்ட்ரோலில் வரும். சொத்து இந்த பாக பிரிவினை அப்படிங்கிறது இந்த மாத காலகட்டங்கள் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். தகப்பனாருடைய சொத்து, பாட்டனுடைய சொத்து, பூட்டன் சொத்து, யாருடைய பரம்பரை சொத்தாக இருந்தாலும் பாக பிரிவினை இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் என்ன பண்ணலாம், செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். புதிய முயற்சிகள் எடுக்கும் பொழுது இது நாள் வரையில நினச்சிட்டே இருந்தாங்க இந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி புதிய முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஆல்ரெடி ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான், வெளிநாடு, வெளியூர் பயணம், வெளிநாட்டில் போய் நான் வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் ஃபேவரபுளான ஒரு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து நற்பலன்களை கொடுத்துட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
இந்த மாத காலகட்டங்களும் உங்களுக்கு ஃபேவரபிளான மாதம்தான். சொத்து சம்பந்தப்பட்ட ரீதியாக, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ரீதியாக உங்களுக்கு ஒரு நன்மையான விஷயத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ஆட்சி பலமாக இருக்கிறார். அப்போ 6ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நோய் நொடி வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் அவருடைய வீட்டில் அவர் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போது கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமூகமாக முடிவுக்கு வரும். குழந்தைக்காக ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். வீட்டில் வந்து ஏதாவது ஒரு குறைகள் இருக்குது, இந்த வேலை வந்து நாங்கள் இந்த ஒரு ரூம்ஸ் அலாட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரு இன்டீரியல் ஒர்க் ஏதோ பண்ணுறோம், ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் ஃபேவரபுளாக பண்ணலாம். 4ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசி அதிபதி கூட சேர்க்கை பெறுகிறார். அதனால் வீடு சம்மந்தப்பட்ட ரீதியாக ஏதாவது செலவினங்கள் பண்ணுறதுக்காக தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம். சரி, 70-80 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தன்னுடைய குழந்தைங்களுக்கு சொத்தை எழுதி வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் தான் இது. அப்போ சொத்து பிரிவினை, பாக பிரிவினைகள் இது எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் அக்கறையோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கொஞ்சம் உடல் நலத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அக்கறையோடு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா ஜீன்கள்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்திக்குரிய கிரகம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியாதிபதி கூட சேர்ந்து நீச்சத்தில் இருக்கார். அப்போ கரெக்டான டைமிங்க்கு சாப்பிட்றது, கரெக்டான நேரத்துக்கு ஏதாவது தொடர்ந்து மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டு மாத்திரை மருந்து எடுத்துக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரி, இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுக்கு நீங்கள் யாரை வழிபாடு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈவினிங் டைமில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு காலபைரவர் வழிபாடு எடுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.